அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற நோட்டிஃபிகேஷன் ஒரு இமீடியட்டாக உங்களுக்கு வந்து சேருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ஏக்கர் தோப்புங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா மூன்றரை வயசு ஆச்சுங்க. பாலை விட்டாச்சுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டருங்க. நம்ம உடுமலைப்பேட்டை பெதப்பம்பட்டி செஞ்சேரிமலை அந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வருங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. இந்த பூமியில் ஒரு தனி கிணறு சர்வீஸுங்க. தார் ரோட் பேஸ் கிட்டத்தட்ட ஆயிரம் அடி வருங்க. உள்ளே பூரா தார் ரோடு மாதிரியே மண் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. தோட்டம் ஃபுல்லாக சுற்றி வந்துக்கலாமுங்க. தனி கிணறு சர்வீஸுங்க. பிஏபி பாயுங்க. பூமி சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. அளவான வயசு மரம்ங்க. ஒரு நல்ல தோப்பு வாங்கணுங்கிறீங்க, இந்த தோப்பு மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.